Thiruma Ambedkar எனும் ஆதி ஜூ ஆதி சூரியனிடம் ஜோதி எடுத்து ஜாதி வெறியை கொளுத்தும் ஆதி தமிழ் மரபின் அதிசய தலைவன். சனாதன இருட்டை சந்து பொந்தெங்கும் தேடி தன் வெளிச்ச கத்தியால் வீழ்த்தும் விடுதலை சிறுத்தை. எதேச்சதிகாரம் பாய்கிற போது ஓரம் போகாமல், எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் சோரம் போகாமல், காரம் குறையாது களமாடும் காட்டுத்தீ திருமா. ஆரியத்தால் தின்று செரிக்க முடியாத ஆதி தமிழ் குலத்தின் அரிமா. பெரியாரின் தாடி புதருக்குள் கூடு கட்டிய பூபால குயில். பூர்வகுடி தமிழர்களின் புறநானூறு. ஐப்பசி அடம அடைமழையிலும் வெடிக்கும் ஹைட்ரஜன் குண்டு. பொதுவாக ராமாபுரம் தோட்டம், போயஸ் தோட்டம், தைலாபுரம் தோட்டம் என்று தோட்டங்களில் வசிக்கிற தலைவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் தினந்தோறும் கூட்டங்களில் வசிக்கிற தலைவன் திரு.